ஹலோ வீவர்ஸ், கோவில்களில் சுவாமிக்கு படைக்கக்கூடிய தேங்காவை உடைக்கும் போது அழுகி இருந்தாலோ இல்லைனா நம்முடைய வீடுகளில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் செய்யும் போது நம்ம தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருந்தாலேயோ ஏதாவது பிரச்சனைகளானது வரக்கூடுமா? நாம் செய்யக்கூடிய அந்த சுப காரியங்களானது நமக்கு சுபமான பலன்களை கொடுக்காதா அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்களானது இன்றளவுக்குமே இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காவாக இருந்தாலும் சரி, நம்முடைய வீட்டில் யாராவது இறந்து விட்டால் அவங்களுக்காக உடைக்கக்கூடிய தேங்காயாக இருந்தாலும் சரிங்க, தேங்காய் அழுகி இருந்தால் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது மேலும் நம்முடைய குடும்பத்திற்கு வரப்போகுது அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே தேங்காய் அழுகி இருந்தால் நமக்கு கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தான் ஒரு சில மர்மமான தகவல்களானது தெரிய வருதுங்க. உண்மையாலுமே தேங்காய் அழுகி இருந்தால் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அது நமக்கு நன்மையை மட்டுமே பெற்றுத்தரக்கூடுங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தேங்காய் அழுகி இருக்கும்போது நம்மை அறியாமலேயே நாம் சின்னதாக சில பரிகாரங்களை செய்து கொள்ளும்போது அந்த தேங்காய் அழுகி இருப்பதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ என்னதாங்க சொல்ல வரீங்க? தேங்காய் அழுகி இருந்தா நல்லதா இல்லைன்னா அது கெட்ட சகுனமா? ரெண்டுமே சொல்றீங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு ஒரு சிலர் எல்லாம் யோசிப்பீங்க. ஏன் சில நேரங்களில் தேங்காய் அழுகி இருந்தால் நல்லது, சில நேரங்களில் ஏன் நமக்கு கெட்டது, எந்த கெட்டது வராமல் இருப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் என்ன ஒரு விசேஷம் நடந்தாலுமே அதில் ஒரு முக்கிய இடமானது தேங்காய்க்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சாமிக்கு பூஜை செய்வதில் இருந்து சடங்கு சம்பிரதாயம் என எதுவாக இருந்தாலுமே தேங்காயை நம்ம உடைப்போங்க. இப்படி வீட்டில் இல்லைன்னா கோவிலில் பூஜைக்கு கொடுத்த தேங்காய் அழுகிய நிலையில இருந்தா அபசகுணம் என்று பலருமே சொல்வாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அழுகிய தேங்காய் அபசகுணமா இல்லைன்னா நல்ல சகுனமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதாவது தேங்காயில மூன்று கண்கள் இருக்கும். இதுல முதல் கண் பிரம்மன், இரண்டாம் கண் லட்சுமி, மூன்றாம் கண் சிவனாக போற்றப்படுங்க. தேங்காய் மூலமாக உள்ளத்தின் சுத்தம் வெளிப்படும் என்ற கருத்தானது இருக்குங்க. அழுகிய தேங்காய் தேங்காய் கோணலாக உடைவது, சிதறு தேங்காய் போடும்போது சுக்கு நூறாக உடைவது, தேங்காயில பூ வருவது என பல வகையாக நாம நல்லது தீய சகுனங்களை பிரித்து வைத்து இருக்கின்றோம். அதாவது தேங்காய் உடைக்கும் போது அது அழுகிய நிலையில இருந்தா ஆன்மீகம் சார்ந்து இருப்பவர்களுக்கு அது ஏமாற்றத்தையும் ஒரு விதமான கலக்கத்தையும் குழப்பத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதை ஒரு அபசகுணமாகவே பார்ப்பாங்க. ஆனால் உடைக்கும் போது அழுகிய தேங்காய் வருவது நல்ல அறிகுறி என்றும் உங்களை அண்டி இருக்கக்கூடிய தீய சக்திகள், பீடை, கண் திருஷ்டி போன்றவை அகன்று போகிறது என்பதன் நல்ல அறிகுறி தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இனி தேங்காய் அழுகி இருந்தா ரொம்பவே நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க உடைக்கக்கூடிய தேங்காய் கொப்பரையாக இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இனி கொப்பரை தேங்காயாக உடையும் போது கவலைப்படாதீங்க. நீங்க உடைக்கக்கூடிய தேங்காயில பூ இருந்தால் உங்களுக்கு பண வரவும் நல்ல லாபமும் எதிர்பாராத நல்லவையும் நடக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய வகையில தேங்காயில பூவானது இருக்க கொடுங்க. மேலும் கோவில்ல சுவாமிக்கு படைக்கும் தேங்காய் மட்டும் அழுகக்கூடாதுங்க. காரணம் என்னன்னா அழுகிய தேங்காயை சாமிக்கு படைக்கக்கூடாது என்பது மட்டுமே பொருளுங்க. மற்றபடிக்கு அது வந்து ஒரு கெட்ட சகுனம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது கோவில்ல அர்ச்சனைக்காக உடைக்கப்படும் தேங்காயில நிறைய குறியீடுகள் இருக்குங்க. அதை வைத்து நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அப்படி உடைக்கப்படும் தேங்காய் எப்படி இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோ மூலமாக டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்ம எல்லோருமே கோவிலுக்கு போகின்ற போது முதலில் வாங்குவது அர்ச்சனை பொருட்கள் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூவு, கற்பூரம், தேங்காய், பழங்கள் தான். அதுல மற்ற தேங்காயை தவிர மற்ற எல்லா பொருட்களையுமே மேலிருந்தே பார்த்து நல்லதா வாங்கிவிட முடியுங்க. ஆனா தேங்காவை மட்டும் அப்படி பார்த்து வாங்க முடியாது. தேங்காய் உள்ளுக்குள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்தால் முற்றிய தேங்காயா இல்லை இளம் தேங்காயா என்று மட்டும் கண்டுபிடித்து நன்கு முற்றிய நல்ல தேங்காயாக பார்த்து வாங்குவாங்க. அதை தாண்டி கொப்பரையாக இருக்கின்றதா இல்லைனா பூ விழுகின்றதா என்பது பற்றி கண்டுபிடிக்க தெரியாது இல்லையா? அப்படி பூஜை தேங்காயில பூ விழுந்தாலோ இல்லைனா அழுகி இருந்தாலோ அது அபசகுணம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா சாஸ்திரத்தின்படி எது நல்லது எது அபசகுணம் என விளக்கமாக தெரிந்து கொள்ளலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடவுளுக்கு அர்ச்சனை செய்கின்ற போது ஏன் தேங்காயை உடைக்கின்றோம் என்ற தாத்பரியத்தையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கோவில்ல ஏன் குறிப்பாக தேங்காய் உடைக்கிறோம் என்றால் தேங்காயில் உள்ள தலைப்பகுதியில மூன்று கண்கள் இருக்கும். அது மனிதனுடைய மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம் மற்றும் மாயை ஆகியவற்றை குறிக்கிறது. இதை கோவிலில் உடைப்பதன் மூலமாக என்னுடைய மும்மலங்களையும் உன் முன்னே உடைத்தெறிகிறேன் என்பதுதான் தேங்காய் உடைப்பதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தாத்பரியம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அந்த மூன்று கண்களும் லட்சுமி, சிவன், பிரம்மன் ஆகியோரை குறிப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. இறைவனுக்காக உடைக்கும் தேங்காய் முழு கொப்பரையாக இருந்தால் அது உங்களுடைய வீட்டில் சுப காரியங்களை கொடுக்குங்க. குழந்தை பேருக்காக காத்து இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. பிரிந்து இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா உறவினர்கள் அனைவருமே ஒன்று சேர்வார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. சாமிக்காக தேங்காய் உடைக்கும் போது அது அழுகி இருந்தால் உடனே மனமானது மிகவுமே பதட்டப்படும். ஏதோ நடக்கக்கூடாதது நடக்க போகிறதோ அப்படிங்கிற ஒரு பயமும் பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க.
தேங்காய் உடைக்கும் போது ஏற்படுகின்ற அழுகல் மனதில் பெரும் குழப்பத்தை உண்டாக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருந்தால் அது நீங்கள் மகிழ்ச்சி அடைய தான் வேண்டுங்க. ஏனென்றால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உள்ள கண் திருஷ்டி ஆகியவை நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தேங்காய் அழுகி இருப்பது என்பது நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து தேங்காய் உடைத்தீர்களோ அந்த காரியம் சித்தியடையும் என்று பொருள். அடிக்கடி உடல் சரியில்லாமல் போவது, கெட்ட கனவுகள் வருவது, துர்சகுனங்கள் உண்டாவது, கண் திருஷ்டி ஆகியவை அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். அதனால இனிமே சாமிக்காக உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்தால் சந்தோஷப்படுங்க, வருத்தப்படாதீங்க. ஒருவேளை அதையும் தாண்டி சாமிக்கு உடைக்கும் தேங்காய் அழுகி இருப்பது உங்களுடைய மனதுக்கு ஏதாவது ஒரு சஞ்சலப்படுத்துவது போல் தோன்றி இருந்தால் அதற்கு எளிய பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்து அது அழுகினால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்குமா இல்லையா என்ற கவலையானது இருக்கும் இல்லையா? அதற்கு அன்றைய தினமே ஒரு ஐந்து பேருக்கு இல்லைன்னா ஒரு ஏழு பேருக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்துவிட்டு மீண்டும் அதே காரியத்தை நினைத்து மற்றொரு தேங்காயை வாங்கி உடைத்து விடுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவேறும். எந்தவித தடங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்படாதுங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் அழுகி இருப்பது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நல்ல சகுனம் தான். பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஒருவேளை அதையும் தாண்டி உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சங்கடத்தை எனக்கு கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிரு அமையுது. நானே வந்து மன அமைதிக்காக தான் கோவிலுக்கு வந்தேன். ஆனால் கோவிலுக்கு வந்த இடத்துல மீண்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு மனக்குழப்பம் ஏற்படும்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுபவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர்த்துக்கு இல்லைன்னா ஏழு பேர்த்துக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுங்க. உங்களால் அப்போதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, நான் சாமி கும்பிட்றதுக்கு வந்தேன், பார்த்தா இப்படி நடந்துருச்சு, இப்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஏதாவது ஒரு அன்னத்தை வாங்கிட்டு வந்து அன்றைய தினத்தில் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துடுவாங்க. இல்லைனா வந்து பொட்டுக்கடலை, அவல், சர்க்கரை இருந்தால் இதை மூணையும் கலந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு மீண்டும் அதே கோவிலில் பார்த்தீங்கன்னா மீண்டும் அதே பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு தேங்காவை வாங்கிட்டு வந்து உடைங்க. அந்த தேங்காய் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க. அதன் பிறகு உங்களுடைய மன சங்கடமும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படியும் நீங்கள் செய்யலாங்க. ஸோ பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் அழுகி இருந்தால் பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற நாட்கள் நீங்கள் இவ இதற்காக கவலைப்படாதீங்க. ஆனால் இன்றளவுக்குமே பலருடைய வீடுகள்லையும் தேங்காய் அழுகிருச்சு அப்படின்னாவே உடனே பார்த்தீங்கன்னா அது ஒரு அபசகுணமாக ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் உடைஞ்சா அது முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா கெட்டது கிடையாது.
ஒருவேளை உங்களுக்கு மனதுக்கு ரொம்பவே சங்கடத்தை ஏற்படுத்தும்படி இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு சிலர்லாம் என்ன வேண்டியிருப்பீங்கன்னா, நான் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த தேங்காவை உடைச்சிருப்பீங்க. அப்படி உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்தால் அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்காதோ அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு மன சங்கடம் ஏற்பட்டு இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது போன்று ஒரு அஞ்சு பேத்துக்கு இல்லைன்னா ஏழு பேத்துக்கு அன்னதானம் கொடுங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது ஒருவேளை தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அழுகிருச்சு அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா பட்டுக்கோங்க. பெரிதளவுக்கு இதன் மூலமாக சங்கடம் படாதீங்க. ஸோ இப்போது நீங்களே தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க எந்த பிரார்த்தனை வைக்கும்போது தேங்காய் அழுகியிருந்தால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிற எல்லாத்தையும் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. Thank you.